நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே திமுகவிலேருந்து விலகி தாவேக்காவில் சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரையும் சேர்த்து பயணிப்பாங்க. விஜயால தான் aadhav arjuna வந்து விசிகாவிலேருந்தே வெளியே வந்தார், திமுகவோட பயணித்தவர் தான். ஆனால் அவர் வந்து எடுத்துக்கிட்ட சில அவருடைய தனி கொள்கைகள் வந்து அம்பேத்கரிசமாக இருந்தது. ஸோ அவருடைய தனிப்பட்ட கருத்துன்றதை முதல் நாள் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், இது aadhav arjuna அவர்கள் வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டு. ஆனால் வந்து மறுநாளே வந்து திமுகவில் கூப்பிட்டு அறிவாலயத்தில் கூப்பிட்டு சில விஷயங்கள் வந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சஸ்பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஏன்னா அன்றைக்கி பேசின உடனே சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கலாம், அதுக்கு ஏன் அவ்வளோ தாமதம் அப்படின்றது தெரியல. இன்னொன்று முரண் கூட்டணியில் இருந்து பேசணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் கூட்டணியில் இருந்தால் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஏன் வாய்க்கு பூட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? இப்போ aadhav arjuna மாதிரி வந்து வெளியிருந்து வரக்கூடிய ஒரு லைம்லைட்டில் இருக்கிற ஒரு ஆளை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அவர்களுக்கான பதவி இப்பொழுதே வழங்கப்படுமா அப்படின்றது கேள்விக்குறி. ஸோ தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து போட்டியிட்டு வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு எல்லா
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ டிவிகேவில் வந்து aadhav arjuna ஜாயின் பண்ண போறதாகவும் விஜய் அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட வந்து மீட்டிங் போயிருக்கிறதாகவும் வந்து தகவல்லாம் வந்திருக்கு. இதை பற்றி தொடர்ச்சியாக வந்து செய்திகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாமே ஓகே. ஆனால் சமீபகால அரசியலில் aadhav arjuna அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு பிரச்சனையான ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு பார்வையிலே வந்து பார்க்கப்படுது. டிஎம்கேவில் இருந்தாங்க, சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியில் வந்தாங்க. விசிகாவில் இருந்தாங்க, அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் கூட்டணி, அதன் பிறகு வந்து மன்னராட்சிக்கு முடிவு கட்டவும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் அவராகவே வெளியில வந்தார் அப்படின்ட்டு. இவ்வளவு பிரச்சனையான ஒரு ஆளை டிவிகேவில் சேர்த்துக்கணுமா? அதை பற்றி தான் உங்களுடைய பதில்.
ஸோ மொதல் விஷயம் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போது aadhav arjuna அவருடைய பேக்ரவுண்டு இதெல்லாம் நம்ம பேசணும். ஸோ விசிகாவிலேருந்து அவர் வெளியேறினதுக்கு அடுத்தது நம்ம தான் முதல்ல பேசணும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அவர் தாவேக்காவில் போய் இணைவாரா இல்லை தனி கட்சி ஆரம்பிப்பாரான்லாம் பேசணும். ஸோ ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டி இருக்கக்கூடியவர், ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியவர், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர். அவர் ஒரு கட்சியில் இணைஞ்சு அந்த கட்சியில் ஒரு பொறுப்பெடுத்துக்கிட்டு அந்த பொறுப்பில் வந்து அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டார். ரெண்டு மூணு மாநாடுகள் அந்த கட்சிக்காக நடத்தி கொடுத்துருந்தாரு, அதை முன்னின்று நடத்தினார். பலரும் வந்து அந்த கட்சியை வந்து பேசு பொருளாக வச்சுருந்ததுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். ஸோ அதே நபரால் பேசு பொருளாகி அவர் வந்து வெளியே வந்தார். ஸோ அவரை தவெக வந்து சேர்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம் அப்போது.
அதற்கு வந்து முடிவு ரெண்டு பேர் கையில் இருக்குது. ஒன்று, ஆதவ் அர்ஜுனா முதல்ல போகிறதுக்கு எண்ணம் இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ இன்றைக்கி வந்து மீட்டிங், நீங்கள் சொன்ன மாதிரி மீட்டிங் நடந்திருக்கு, பேசியிருக்காங்க. நாங்களுமே பல தலைவர்களை போய் நேராக சந்திப்போம், பார்ப்போம், பேசுவோம், இதெல்லாம் நடக்கும். அதற்காக நாங்கள் எல்லாருமே போய் அந்த கட்சியில் இணைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு அர்த்தம் கிடையாது. ஸோ நாங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக ஏதாவது தீர்வு கொண்டு வர்றதோ இல்லை ஏதாவது அடுத்த கட்டமாக வந்து சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு விஷயங்களோ இது எல்லாத்தையுமே வந்து பேசுவோம். சமீப காலத்தில் நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் தும்முனாலுமே அது முக்கிய செய்தி ஆயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐகானிக்காக இருக்கக்கூடிய ஒரு லீடர்கிட்ட ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு ஆள். இன்னும் வந்து நீங்கள் சேர்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயால தான் ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவிலேருந்தே வெளியே வந்தாருன்ற மாதிரிலாம் வந்து பல ஸ்பெகுலேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு.
இல்ல, அவரோட பேச்சினால வெளியில வந்தார்.
ஸோ ஆக்சுவலாக அது பேச்சு வந்து விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிக்கலாங்க. ஸோ அந்த ஒரு ஈவெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கங்க, அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா, அதை நடத்துனது வாய்ஸ் ஆஃப் காமனும் விகடனும்.
ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருந்தாரு.
அந்த இடத்துல விஜய் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு பேர் பேசுனாங்க. அந்த மூணு பேர் பேசுனதையும் நம்ம பேசியிருப்போம், கேட்டிருப்போம். ஸோ அதை விட கொஞ்சம் விஜய் அவர்கள் பேசுனது லைம்லைட்டுக்கு வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபெமிலியாரிட்டி, மீடியா ஒரு ஒரு லைம்லைட். ஸோ ஆனால் இதுக்கு முன்னாடியே பேசக்கூடிய ஆதவ அர்ஜுனாவும் சரி, விகடனுடைய சிஇஓவும் சரி, அவங்களும் வந்து இதோட காட்டமாக விமர்சித்தாங்க. ஸோ அது அதற்கு அடுத்து விஜய் அவர்கள் எதுவும் பேசாமல் திமுகவை பற்றியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியோ பேசாமல் வெளியே வந்திருந்தாருன்னா, இவர் வந்து ஆளுங்கட்சி எதிர்க்கிறதுக்கே வந்து பயப்படுறாரு. இவர் வந்து பாருங்க, அவங்களே பேசுகிறாங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவே பேசுகிறாரு, இவர் பேசுறதுக்கு பயப்படுறாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மேடையில் தனக்கு முன்னாடி பேசியவர்கள் எந்த மாதிரியான ஒரு மேடையை அதை மாற்றினாங்களோ அந்த மேடையை அவருக்கானதை அவர் பயன்படுத்திக்கிட்டார். ஸோ எல்லா அரசியல் கட்சியும் தங்க கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கும், அந்த கட்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எந்த மாதிரியான கருத்துக்கள் எடுத்து வைக்கணுன்றதை முன் வைப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து அன்றைக்கி அவர் பேசினார். அதனால வந்து அதன் காரணமாக விஜய் அவர்கள் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவை விட்டு வெளியே வர்றதுக்கு காரணம், புல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்புடையதா இல்லை. ஸோ ஆதவ் அர்ஜுனா அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டார். ஒரு மூணு நாள் சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டார். சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் அமைதியாக இருந்தவர், நான் வெயிட் பண்ணுவேன், நான் விளக்கம் கொடுக்கன்னு சொன்னவர், அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த ஒரு கூட்டணியை கூட்டணியை திமுக கூட்டணியை விட்டு வெளியே விசிகா வரணும் அப்படின்னு விரும்பின, ஓப்பனாகவே விரும்பின ஒரு நபர் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இன்றைக்கு திமுகவை நேரடியாக எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கள சூழலில் விஜய் அவர்கள் இருக்கார். ஸோ தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து போட்டியிட்டு வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதற்கு எல்லா பக்கத்துல இருந்தும் ஆதரவு வந்து திரட்டுவார். ஸோ இப்போ நாங்கள் வந்து பேசினாலுமே எங்ககிட்டேருந்து என்ன இன்புட்ஸ் எடுக்க முடியும், எங்கள் எங்கள் மூலமாக என்ன வந்து மக்களுக்கு செய்ய முடியும், என்ன தாட்ஸை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் வந்து பேசுவாங்க. ஸோ சின்ன சின்ன இயக்கங்களையும் வந்து சேர்த்து வச்சு தான் பயணிப்பாங்க.
அந்த பிராட் மைண்டடாக இருக்கக்கூடிய தவெக இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பேசுனதை இன்னும் யாரும் வெளிப்படையாக சொல்லலை. இன்னும் அந்த கட்சியுடைய தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் எதுவும் பேசலை, தலைவர் விஜய் அவர்களும் எதுவும் சொல்லலை, ஆதவ் அர்ஜுனா அவர்களும் எதுவும் சொல்லலை. ஸோ அது ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக இருந்திருக்கலாம். ஸோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து அவங்களுடைய கான்ட்ராக்ட்ஸை பற்றி பேசியிருக்கலாம். இல்லைனா வந்து அடுத்து விஜய் அவர்கள் எதை பற்றி பேசணும், எப்படி பண்ணலாம், இதை பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு ஆதவ் அர்ஜுனாவோட ஒரு சஜஷனை சொல்கிறது கூட அங்கே போயிருக்கலாம். ஸோ நான் இன்னமும் வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே திமுகவிலேருந்து விலகி தவெகவில் சேர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரையும் சேர்த்து பயணிப்பாங்க. ஸோ இதில் தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ
நம்புவாங்களா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி.
அன்னைக்கு நடக்கும்போது நம்பி தானே ஆகணும். ஸோ இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள்
இல்ல பிரதர், ஒரு பின்புலத்தை வந்து செக் பண்ணும்போது ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அவங்களோட பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் கூடயே இல்லாம போயிடும். இப்ப ஆதவ் அர்ஜுனா பத்தி நான் ஆரம்பிக்கும் போது சில விஷயங்கள் சொன்னேன்.
இல்லை
இப்போ உதயநிதியா வந்து டிவிகேவில் சேர்றாதா இருந்தாலும் பின்புலம் என்ன அப்படிங்கிறத விசாரிக்காம ஒரு மாத வருமானத்துக்கு ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னா அந்த கம்பெனிலே நம்ம பேக்ரவுண்ட் செக்அப் அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு கட்சியில எப்படி விசாரிக்காம இருப்பாங்க? அதுவும் ஒரு அதாவது எப்படி சொல்றது, மிஸ்டேக் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ப்ராப்ளமா இருக்காரு அப்படின்னா ஒரு சந்தேகம் வராமையா இருக்கும்.
இல்லை அவர் என்ன ப்ராப்ளமாக இருக்காரு எனக்கு புரியல.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப டிஎம்கேவில் இருந்தப்போ அந்த கட்சியில எந்த விதமான விஷயங்களும் இல்லை அப்படின்னா எதுக்கு தேர்தல் வியூக வடிவமைப்பாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வெளியில வந்து விசிகாவில் ஜாயின் பண்ணணும்? விசிகாவில் கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் எதற்கு மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம், அதற்கப்புறம் வந்து பிறப்பால் யாரும் முதலமைச்சர் ஆயிடக்கூடாது அப்படின்னு எதுக்கு பேசணும்? இப்ப எல்லாமே வந்து ஒரு ப்ராப்ளத்தின் அடிப்படையில தானே தொடருது.
ஸோ இதில் தவெகவில் இவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்கேயும் முரணான கருத்துக்களை பேசுவார் அப்படின்னு சொல்ல வரீங்க. திமுகவில் இணையல, திமுகவில் அவர் உறுப்பினராக கிடையாது.
அது தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்.
தேர்தல் வியூக ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்தார். அதில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு ஒரு முக்கியமான பர்சனாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். பிரசாந்த் கிஷோரை இங்கே வந்து டிஎம்கேக்கு அறிமுகப்படுத்தி கூட்டு வந்ததும் அவர் தான் சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் திமுகவோட பயணித்தவர் தான். ஆனால் அவர் வந்து எடுத்துக்கிட்ட சில சில அவருடைய தனி கொள்கைகள் வந்து அம்பேத்கரிசமாக இருந்தது.
ம்
ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணார்னா, அவர் விசிகாவினுடைய தேவை, விசி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அதிகாரத்தை நோக்கின பயணம் வந்து இன்னைக்கு முக்கியம் அப்படின்னு நம்புறாரு. அதனால விசிகாவை வளர்த்தெடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து போகணும் அப்படின்றத அவர் ஸ்டாண்டாக சொல்றாரு. ஸோ விசிகாவில் இணைஞ்சு ரெண்டு மாநாடு நடத்துறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டாண்ட்ஸை நிறைய இடத்துல சொல்றாரு, பேசுறாரு, இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு, கட்சியோட வளர்ச்சியை பற்றி, தலைவரை பற்றி பேசுறாரு. ஸோ திருமாவளவன் அவர்களை இந்த அளவுக்கு அந்த கட்சி நபர்களே வந்து பல பேர் வந்து பேசுனது கிடையாது. அந்த அளவுக்கு தூக்கி வச்சு பேசினவர் தான். ஸோ அந்த இடத்துல இருந்தவர் தனக்கு ஒரு முரண்பாடாக ஒரு கூட்டணியில நடக்குது, இந்த இடத்துல தன்னுடைய தலைவர் இதை பேசணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு நபர். ஸோ அவருடைய தனிப்பட்ட கருத்துன்றதை முதல் நாள் திருமாவளவன் அவர்கள் சொன்னார். இது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டு. ஆனால் வந்து மறுநாளே வந்து திமுகவில் கூப்பிட்டு அறிவாலயத்தில் கூப்பிட்டு சில விஷயங்கள் வந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சஸ்பென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஏன்னா அன்றைக்கி பேசின உடனே சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கலாம், அதுக்கு ஏன் அவ்வளோ தாமதம் அப்படின்றது தெரியல. இன்னொன்று முரண்பட்ட கருத்துக்களை நம்ம திருமாவளவன் அவர்கிட்ட பார்த்துருக்கோம். நிறைய இடங்கள்ல திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி முரண்படுற ஒரே ஒரு காரணம் என்னவா இருக்குன்னா திமுகவினுடைய கூட்டணி. ஸோ அது எப்படியும் இன்னொரு ஆறு மாசத்துல தெரிஞ்சிடும் வச்சுக்கோங்க, அந்த கூட்டணி இருக்குமா இருக்காதா, அதில் வந்து முதல்ல திமுகவோட எல்லாருமே இருப்பாங்களான்றது தெரியாது. ஸோ அது ஒரு ஆறு மாசத்துல தெரிஞ்சிட போகுது. ஸோ அந்த ஒரு கூட்டணியை நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கணும், வெற்றி கூட்டணியாக இருக்குது அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து எல்லாத்தையும் சமரசம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்றது ஆதவ் அர்ஜுனோட ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இன்னைக்கு நீங்கள் சொல்கிற கூற்றுக்கே நான் வரேன். தாவேக்கால இணையறாரு, நீங்கள் வந்து இணையறாருன்னு சொல்கிறீங்க, தாவேக்கால இணையறாருன்னு வச்சுக்கோங்களேன். மாற்று கருத்து இருந்து பேசுகிறாரு அப்படின்னா பேச அலோவ் பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து அதற்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது இருக்கு இல்லையா?
பிரச்சனை பண்ற
இன்னைக்கு வந்து திமுகவோட போகும்போது திமுக சொல்லக்கூடிய சமூக நீதி இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கல, அதற்கு நேர் எதிராக நடக்குது, ஆட்சியில் இருக்கும்போதே நடக்குது அப்படின்னும் போது தான் அதை வந்து பஸ்ட் அவுட் ஆகி பேசுறாரு. ஸோ அன்னைக்கு தவெக ஆட்சியில் வந்து இவர் கூட இருந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அவர் பஸ்ட் அவுட் ஆகி பேசணும்னு நான் சொல்லுவேன்.
நியாயமான விஷயத்துக்கு பேசலாம்.
பேசணும். இப்போ அவர் என்ன அநியாயமான விஷயத்துக்கு பேசுறாரு சொல்லுங்க. இப்போ மக்கள் மன்னர் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னாரு உதயநிதி அவர்கள்.
இல்ல கூட்டணி இருந்துகிட்டே இந்த மாதிரியான பேசுறது முரண் தானே.
எப்போ அரசியலுக்கு கூட்டணியில இருந்து பேசணும்னு நான் சொல்றேன். நீங்க ஏன் கூட்டணியில இருந்தா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏன் வாய்க்கு பூட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கீங்க அப்படின்னா பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
சரி,
கட்சியினுடைய தலைவரே இதை பத்தி பேசாத போது கட்சியினுடைய தலைவருடைய கருத்துக்கு கட்டுப்பட்டு அடிபணிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது தானே கரெக்டா இருக்கும்.
அவரு ஆழமா சொன்ன விஷயம், என்னுடைய தலைவர் இதை பேசணும்னு சொல்லி அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாரு.
ஆ
என் தலைவர் இதை பேசணும், திருமாவளவன் அவர்கள் இதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு
அது தலைவர் அவர்கள்ட்ட சொல்லியிருந்தா அது கரெக்டா இருக்கும். பொது வெளியில மேடையில வந்து பேசுறதுனால தானே பிரச்சனை ஆகுது.
இல்லை பேசியிருக்காங்க, பேசியிருப்பாங்க, அது நடந்திருக்கும். அது அடுத்த கட்டத்துக்கு போகாதனால தான் அவர் பஸ் அவுட் ஆகி வெளியே வந்து பேசுறாரு. ஸோ அங்கேயும் வந்து அவர் விசிகாவை ரெப்ரசன்ட் பண்ணி அங்கே பேசல, வாய்ஸ் ஆஃப் காமனுடைய ஒரு நிறுவனராக பேசுறாரு. ஸோ அந்த இடத்துல அவங்களும் சொன்னாங்க, அவர் தனிப்பட்ட கருத்துன்னு தான் சொன்னாங்க. நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால, கூட்டணியில் இருக்கிறதுனாலே வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனி வந்து ஐடி மூடினாங்க.
ஆமா, ம்
அதற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கம் வந்து போராடுது. ஸோ அங்கே கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்லை சிஐடியூவோ போயிட்டு போராடுறாங்க அப்படின்னா, இது அரசு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அவங்க வாயே திறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? கிடையாது. சாம்சங்கில் ஒரு பிரச்சனை வந்தது, என்னதான் ஒரு பக்கம் ஒரு ஒரு சார்பு நிலை கொண்டவர்கள் வந்து திமுகவுக்கு ஜால்ரா போடுற மாதிரி போனாலும் சிலர் இன்னமும் கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராட தான் செய்வாங்க, சாலைக்கு வரதான் செய்வாங்க. இது நடக்கும். அதையே தான் இவர் விசிகா கிட்டையும் எதிர்பார்க்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இது கூட்டணி, கொள்கை சம்பந்தமா வந்தா நாங்க வந்து எங்களுடைய கொள்கைக்கு நேர்மாறா நடக்கும்போது போராட்டத்துல இறங்கும்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி விசிகா இறங்கணும்னு அவர் எதிர்பார்த்தார். ஸோ இதுல வந்து அவங்க இறங்காததுனால தான் அவர் வந்து அவர் பஸ் ஸ்டார்ட் ஆகி பேச ஆரம்பிச்சாரு. ஸோ இந்த இடத்துல கூட்டணி இருக்கிறதுனாலேயே பேசக்கூடாது அப்படின்றது ஜனநாயகருக்கு முற்றிலும் எதிராக இருக்கு. ஸோ திமுக எப்படி அங்க வந்து பாஜக வாஷிங் மிஷின் மாதிரி வந்து செயல்படுதோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து செயல்படுது. ஸோ வெளியிருந்து வரக்கூடியவர்களாம் அரவணைக்கலாம். அவருடைய நீங்க சொன்னீங்க பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, தனிப்பட்ட முறையிலோ இல்லை பொது வாழ்க்கையிலோ அவங்க வந்து கிரிமினல் குற்றத்திலேயோ இல்லை வந்து ஊழல்வாதியாவோ இருந்தாங்கன்னா நீங்கள் யோசிக்கலாம். கருத்தை வெளியே சொல்றதே வந்து ஒரு குற்றமா நினைக்கிறது வந்து ஏற்புடையதா இல்லை.
சொல்றது பிரச்சனை ஆகுது, கட்சியிலேருந்து நீக்கம் செய்யப்படுறாங்க.
பிரச்சனை ஆகணும் பிரதர், பிரச்சனை ஆகணும். அதாவது கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து கலகம் யாருன்னா வந்து கிளப்பி விடணும். இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னும் பொழுது அதற்கு ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பார். பிரச்சனையே இல்லாமல் ஒரு இடத்துல அமைதியாக வந்து யாராலுமே இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது வளராது.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து aadhav arjuna வந்து ஒரு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மேம்பட்ட ஒரு நபர் தான். டிவிகேவில் போய் ஜாயின் பண்ணுறதுனால அது ரீதியாக எதுவும் ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கருத்துக்களும் இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஎம்கேவினுடைய தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தேர்தலுக்கு தேர்தல் மாறினாலும் சில விஷயங்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த ஒரு கூற்று ஒன்று இருக்குல்ல, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி, அந்த ஒரு விஷயத்த இப்போ டிவிகே வந்து aadhav arjuna மூலியமா ஆதரிக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. எப்படி பார்க்கறது?
இல்லை, நீங்கள் ஓவராலாக வந்து டிஎம்கேவை எதிர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிக்கிறது ஒரு இலக்கா வச்சு தான் தவெக பயணிக்குது. அதற்கு எந்தெந்த சாத்தியக்கூறுகள் நமக்கு சாதகமாக அமையுதோ அது எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக தான் அரசியல் கட்சியாக இருக்கணும். அப்படி தான் இருக்காங்க. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை வச்சு அதை பயன்படுத்துகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதற்கான சோர்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி தான் பிரசாந்த் கிஷோர் முன்னாடி பாஜகவுக்கு ஒர்க் பண்ணார். அகைன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு ஒர்க் பண்ணார். ஸோ பாஜகவுடைய லூப் அண்ட் ஹோல்ஸ் அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து திமுக பயன்படுத்துறதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு பாயிண்ட். ஸோ இன்றைக்கி வந்து திமுக எந்தெந்த இடத்துல வீக்கு, எந்தெந்த இடத்துல ஸ்ட்ராங்கு, கூட்டணி கட்சிகளுக்கு எங்கே எப்படி சீட்டு கொடுப்பாங்க, அந்த சீட்டில் நம்ம எப்படி வந்து ஆட்களை போடணும், இது எல்லாமே வந்து ஸ்ட்ராட்டஜி தான். நிறைய பேர் சொல்லுவாங்க இதில் வந்து ஜாதி பார்த்து சில இடங்களில் ஓட்டு போ வேட்பாளர்கள் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வெற்றிக்கு ஒரு ஒரு அடிப்படையாக இருக்குது. நம்ம என்னதான் வந்து சமூக நீதி பேசினாலும் சமத்துவம் பேசினாலும் இன்னைக்கு வந்து கள சூழலில் வாக்கு வங்கி அரசியலில் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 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 விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். சின்ன ஓட் பேங்காக இருக்கும், அதற்கும் நம்ம ஏதாவது வேலை செஞ்சு அந்த ஓட் பேங்கை நம்ம எப்படி கவரணும்னு பார்க்கக்கூடிய ஒரு வேலையை அரசியல் கட்சி செய்யணும். இன்றைக்கி aadhav arjuna மூலமாக இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக அமையுது அப்படின்னா அதை தவெக பயன்படுத்தும். அதற்காகவும் இது ஒரு முன்னெடுப்பாக இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அவங்க சைடில் இருந்தோ இல்லை aadhav arjuna சைடில் இருந்தோ எந்த ஒரு அறிவிப்போ அதிகாரப்பூர்வமாக வரலை. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஒரு செய்தியாக தான் நம்ம கடந்து போக வேண்டியிருக்கு.
ஓகே, செய்தியாக கடந்து போறதுல இன்னொரு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள பொறுப்பு, அது துணை பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு. இப்போ கட்சிக்குள்ள பொறுப்பு வர்றதுனால யாராவது இடங்கள் வந்து காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கு. ஏற்கனவே டிவிகேவில் கான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு பொறுப்புல இருக்காரு, அவரும் தேர்தல் வியூக வடிவமைப்பாளர் தான், பொதுச் செயலாளராகவே ஒருத்தர் வந்து இருக்காரு. இப்போ இவரு உள்ள வர்றதுனால அவங்களுடைய இடங்கள் வந்து பாதிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
துணை பொதுச் செயலாளர் பதவி வரைக்கும் பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஒரு ரூம்குள்ளே ஒரு ரெண்டு பேர் பேசின விஷயங்களை வெளியே வந்து ஒரு நூறு விதமாக எல்லாமே வெளியே வந்துடுது,
இன்னைக்கு எல்லாமே வெளியில வந்துருது இல்ல பிரதர். ஏன் டிவிகே எந்த கட்சியா இருந்தாலும், நேஷனல் லெவலா இருந்தாலும் ஸ்டேட் லெவலா இருந்தாலும் வெளியில வந்துருது இல்ல.
வெளியே வந்துடும். பட் ஆனால் அது விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா மாறுறது வந்து இங்கே தான் நான் நிறைய பார்க்குறேன். ஸோ அதுவும் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் இதை எடுத்து அதுக்கு ஒரு கதை கட்டி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பஞ்ச் டைலாக்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்குறோம். இது நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ கட்சிக்குள்ளார ஐந்து தலைமை பொறுப்புகளை முதல்ல அறிவிச்சாங்க போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு. இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இரண்டு கட்டங்களாக மாவட்ட செயலாளர்களை அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க முதல்ல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அறிவிச்சிட்டு அந்த மாவட்ட செயலாளர்கள் மூலமாக அவங்க தொகுதி, பகுதி, கிளை, வார்டு வரைக்கும் அவங்க வந்து பதவிகளை அறிவிக்க போகிறாங்க. அதற்கான வேலைகள் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ aadhav arjuna மாதிரி வந்து வெளியிருந்து வரக்கூடிய ஒரு லைம்லைட்டில் இருக்கிற ஒரு ஆளை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அவர்களுக்கான பதவி இப்பொழுதே வழங்கப்படுமா அப்படின்றது கேள்விக்குறி, முதல் விஷயம். ரெண்டாவது, அவர் முதல்ல உள்ள வராரான்றதே வந்து இன்னும் உறுதிப்படுத்த முடியல. ஏன்னா எல்லா செய்தி சேனல்லையும் ஒரு ஒரு தம்ப்நெயில் போட்டு கொஸ்டின் மார்க் போட்டுறாங்க, இணைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொஸ்டின் மார்க், இணைகிறாரான்னு கேட்டு கொஸ்டின் மார்க் போடணும். ஸோ இங்கே வந்து மொழி ஆளுமையை வந்து ரொம்ப அழகாக யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு நகைப்புக்கு உரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் உள்ளே கொண்டு வர்றதுனால ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இப்போது நீங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உதயநிதி அவர்கள் வந்தாலும் அவரையும் சேர்த்து கொண்டு பயணிக்க வேண்டிய ஒரு க ஒரு ஒரு அரசியல் கட்சியாக தான் தவெக இருக்குது. ஏன்னா ஆட்சியை பிடிக்கக்கூடிய இலக்கு. ஸோ அதற்கு எல்லாரையும் அரவணைத்து போக வேண்டிய ஒரு காலத்தில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணும்.
தளபதி அவர்களோட டைலாக் மாதிரி I am waiting அப்படிங்கிற மாதிரி தான் முடிக்கிறேன்.
We are waiting.
Okay, thank you உங்கள் நேரத்திற்கு.
நன்றி பிரதர்.